இன்னைக்கு வரைக்கும் எப்படி பக்தி பாடல்கள் இருந்ததோ அதே போல் ஃபோக் நம்பர்ஸில் உங்களை தொட முடியாத ஒரு செக்மெண்ட் அது. அதில் நம்பர் 1 சாங்கு இழந்த பழம்.
அந்த பட்டத்திராணி பாடின பார்த்தீங்களா?
ஆமாம்,
அதே நேரம் இன்னைக்கு பட்டத்திராணி, நாளைக்கு இழந்த பழம்.
ஆடா கேவிஎம்.
ரெக்கார்டிங் ஆச்சு கேவிஎம்.
சரி,
பாட்டை பாடும்போதே தெரிஞ்சு போச்சு இது எக்ஸ்ட்ராடினரி, கண்டிப்பாக தெரியும்.
ஹிட் ஆக போகுதுன்னு. சரி,
அப்படி நடந்து போச்சு.
ம், சரிங்க.
என் மனசுலேயே தெரிஞ்சிடுச்சு இது காலத்தால் அழிக்க முடியாத ஒரு பாட்டு. கஷ்டப்பட்டு பாடினது பட்டத்திராணி, பட்டு காலத்தால் அழிக்க முடியாத பாடல் இழந்த பழம்.
இழந்த பழம் அந்த வைப்ரேஷன் எல்லாம் இருக்கும் லாஸ்ட்டில்.
அது வந்து சாதாரணமாக தான் அண்ணன் சொல்லி கொடுத்தாங்க.
ஆ சரி,
அப்போது எங்கள் வீட்டு பக்கம் அந்த காயெல்லாம் வச்சுட்டு விற்றுட்டு போவாங்க.
நாம் விற்கிறவங்க எல்லாம் வருவாங்க இல்லையா?
அவங்க இதெல்லாம் நான் கொஞ்சம் கேதர் பண்ணுவேன்.
சரிங்க அக்கா.
பயம் கையான்னு பேசுறது கீசுறது. இப்போது ஆமாம் அந்த லாங்குவேஜ் இப்போ தான் அதே லாங்குவேஜில் படமே எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
அவங்கக்கிட்ட லாங்குவேஜ். ஆமாம்,
அதை கேட்டு அண்ணன் பழம் பழம் பாட சொல்லும்போது கேஎஸ்ஜி சொன்னார், அண்ணன் நான் ஒரு மாதிரி பாடுறேன்ப்பா கேட்குறீங்களா அப்படின்னு.
சரிங்க. ஆ
பாடுவா அப்படின்றாரு. இழந்த பயம் இழந்த பயம் இழந்த பயம் செக்க வந்த பயம், இது தேனாட்டம் இனிக்கும் பயம், எல்லாரும் வாங்கும் பயம், இது ஏழைக்குன்னு பிறந்த பயம் அப்படின்னு. அப்படி இந்த மாதிரி ஏழைக்குன்னு ஏழைக்குன்னு பிறந்த பழம், இழந்த பழம், சக்க செவந்த பழம், தேனாட்டம் இனிக்கும் பழம், எல்லாரும் வாங்கும் பழம், ஏழைக்குன்னு பிறந்த பழம்னாரு.
ம் ம்
ஏழைக்குன்னு நான் பாடினேன்.
யா யா.
ஏழைக்கு ஏயா அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை, மெர்சல் இல்லை மெர்சல் இல்லை மெர்சல் என்பதில்லை.
அப்போ ஆராய்ச்சி
இழந்த பயம் இழந்த பயம் இழந்த பயம் செக்க செவந்த பயம், இது தேனாட்டம் இனிக்கும் பயம், எல்லாரும் வாங்கும் பயம், இது ஏழைக்குன்னு பிறந்த பயம். எத்தனையோ பேருக்கிட்ட இழந்த பயம் பாத்திய, எடுத்து பார்த்த பழங்களிலே எம்மா சைஸ் பாத்தியா, சும்மா சொல்லியா. எத்தனையோ பேருக்கிட்ட இழந்த பயம் பாத்திய, எடுத்து பார்த்த பழங்களிலே இம்மா சைஸ் பாத்தியா, கைக்கு அடக்கமா நீ கடிச்சு பார்க்க வாட்டமா இருக்குது, அதுதான் ஊரையெல்லாம் இசு இசு இசுன்னு இசுக்குது. தம்பி, இந்த ஃபோக் சாங்ஸை பற்றி நீங்கள் கேட்டீங்க, இழந்த பழம் பாட்டு கேட்டுட்டீங்க. அது இந்த லாங்குவேஜ் ஏற்ற மாதிரி அது பாடிட்டேன். இதே மாதிரி இங்கிலீஷ் வேர்ட்ஸ் வச்சு பட்டிக்காடா பட்டணமா அதில் ஒரு பாட்டு பாடியிருக்கேன் பாருங்கள். இங்கிலீஷ் அப்படியே கரெக்டாக இருக்கும். அதை எப்போவுமே சிவாஜி சாரும் சொல்லுவாங்க, எம்ஜிஆரும் சொல்லுவாங்க, அம்மாவுக்கு என்னோடய வாய்ஸ் ரொம்ப மேட்சாக இருக்குது அப்படின்வாங்க, அம்மா பாடின மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாட்டு தான் We shall meet at the golden gate in the morning, evening, night till the dawn. We shall meet, be together from the morning, evening, night till the dawn. We shall meet at the golden gate from the morning, evening, night till the dawn. We shall meet, be together in the morning, evening, night till the dawn. உங்கள் தாளங்கள் ஜாங்கள், என்னை பாருங்கள் அங்கிள். உங்கள் தாளங்கள் ஜங்கள், என்னை பாருங்கள் அங்கிள். சேர்ந்து போடுங்கள் கோ கோ, ஆட்டம் கொண்டாட்டம் ஹோ, ஹோ. ஆட்டம் கொண்டாட்டம் ஹோ, ஹோ. டா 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 டே. டா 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 டான் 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 டா. டா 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 டே. டா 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 டா. டா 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 டே. டா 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 டான் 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 டா. டா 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 டே. டா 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 டான் டா டா டா.